ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, மனம் உடைந்து போகாதே. நான் இருக்கிறேன் தானே, என்னை நம்பி இருக்கிறாய் தானே. இந்த சோதனைகள் எல்லாம் சில நாட்கள் மட்டுமே. கூடிய விரைவில் எல்லாம் மாறப்போகிறது. துன்பங்களே இதுவரை அனுபவித்த உனக்கு உன் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறேன். உன் துன்பங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. பகல் இரவு வருகிறது தானே. உன் வாழ்க்கை என்ன அப்படியே துன்பத்திலும் கஷ்டத்திலும் இருந்துவிடுமா? ஏன் இப்படியெல்லாம் நீ நினைக்கிறாய் தங்கமே? நான் உன்னை கைவிடுவேனா? உனக்கு மன தைரியத்தை தந்தாலும் மறுபடியும் ஒரு குழந்தையைப் போல் உன் மனம் மாறி அழுது கொண்டிருக்கிறாய். தைரியமாக இரு. இந்த சோதனைகளை ஒரு கை பார்க்கிறேன் என்று போராடி ஜெயித்து காட்ட வேண்டும் தங்கமே. நீ என் தங்கம், வாராகி அம்மனுடைய பிள்ளை அல்லவா நீ? தைரியமும் வீரம் துணிச்சல் இது எல்லாமே உன்னிடம் இருக்கிறது. என்றும் மனதளவில் மட்டும் உடைந்து போகாதே. நீ உதவி செய்தவர்கள் எல்லாம் உனக்கு என்று உதவி என்று கேட்டால் உதவ மறுக்கிறார்கள். நன்றாக பேசியவர்கள் எல்லாம் முகம் கொடுத்து பேச விரும்புவதில்லை. கஷ்டம் என்ற போது அவர்களுக்கு உதவியை நான் செய்தேன். இன்று எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது பழையதை அப்படியே மறந்து விடுகிறார்கள். ஏன் வாராகி அம்மா மனிதர்கள் இப்படி இருக்கிறார்கள்? நம்பியவர்கள் எல்லாம் இப்போது வெளியாட்கள் போல என்னிடம் நடந்து கொள்கிறார்கள் என்று மனம் உடைந்து இருக்கிறாய் தங்கமே. நான் இருக்கிறேன் தானே, கவலைப்படாதே. அத்தனையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். மனிதர்கள் உன்னை கைவிட்டாலும் என்னையே நம்பி இருக்கும் உன்னை கைவிட மாட்டேன். நீ எதிர்பார்க்கும் உதவியை உனக்கு செய்வேன். தர்க்க சமயத்தில் அந்த உதவி உனக்கு கிடைக்கும். அதுவும் மனித ரூபத்தில் உனக்கு வந்து உதவியை செய்திடுவேன். தெரியாதவர்கள் உதவியை ஏற்றுக்கொள்ளலாமா என்று தயங்காதே, ஏற்றுக்கொள் தங்கமே.
மற்றவர்கள் செயலை குணத்தை கண்டு நீ இப்படி சோர்ந்து விடலாமா? உன் வாழ்க்கை வேறு, அவர்கள் வாழ்க்கை வேறு. உன்னை பற்றி யோசி, உன் உடல் ஆரோக்கியத்தை பற்றி யோசி. அவர்களை விட நீ ஒரு படி நீ நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்று உன் மனதில் நினைத்து கொண்டு மனதிற்கு கவலை தரும் நினைவுகளை மறந்துவிடு. மனதிற்கு சந்தோஷத்தை தரும் நினைவுகளை மட்டும் நினைத்து பார் தங்கமே. நான் சொன்னதை கேட்டு நடந்து கொள்வாய் என்று நம்புகிறேன். உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றுவது உன் வாராகி அம்மன் பொறுப்பு. நல்லதை மட்டும் நினை, என்றும் நல்லதே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.